கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் அவருடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், பிறனுக்குள் யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக என்றார். உதாரணத்திற்கு பார்க்கும்போது பிரபல பத்திரிகை ஒன்றில் ஒரு கார்ட்டூன் படம் வெளிவந்தது. அதில் இரண்டு புல்வெளிகள், ஒரே மாதிரியான பசுமையான புல்தரை, ஒரே அளவாகவும் இருந்தது. இந்த இரண்டு புல்வெளிகளுக்கும் நடுவே ஒரு வேலி இருந்தது. அந்த இரண்டு புல்வெளிகளிலும் ஒவ்வொரு மாடு மேய்ந்து கொண்டிருந்தது. அந்த கார்ட்டூன் படத்தின் விசேஷம் என்னவென்றால், வலது பக்கம் இருக்கும் புல்வெளியில் மேய்ந்து கொண்டிருந்த மாடு வேலிக்குள் தன் தலையை விட்டு இடது பக்கத்தில் மேய முயல்கிறது. அதே போல இடது பக்கம் இருக்கும் மாடு வலது பக்கம் மேய முயல்கிறது. இந்த இரண்டு மாடுகளுக்கும் தனது புல்வெளியை காட்டிலும் அடுத்த புல்வெளியை பசுமையாக தோன்றுகிறது. இக்கரைக்கு அக்கறை பச்சை. இரண்டு மாடுகளின் தலைகளும் வேலியில் மாட்டிக்கொண்டது. இப்படத்தில் கொடுக்கப்பட்டதான தலைப்பு அதிருப்தி. இங்கு சித்தரிக்கப்பட்ட மாடுகள் மனிதர்களைத்தான் குறிக்கிறது. மனிதனுடைய கண்களுக்கு அடுத்த வீட்டில் உள்ள பொருட்கள் மீது எப்பொழுதும் ஒரு கண் உண்டு. அதோடு தொடர்புடைய உவமையும் ஒன்று வேதத்தில் உண்டு. தோட்டத்தில் வேலை செய்ய எஜமான் அநேகரை அழைக்கிறார். சிலர் காலை எட்டு மணிக்கு வந்து வேலையை ஆரம்பிக்கின்றனர். இன்னும் சிலர் பத்து மணிக்கு, சிலர் பனிரெண்டு மணிக்கு வேலைக்கு வந்தனர். ஒவ்வொருவருக்கும் நூறு ரூபாய் கூலியை பேசிவிட்டார். அவர்கள் மனப்பூர்வமாய் சம்மதித்த பின்பு தான் வேலையை ஆரம்பித்தனர். வேலை முடிந்து எல்லாருக்கும் நூறு ரூபாய் கூலி கொடுக்கப்பட்டது. அப்பொழுது முந்தி வேலைக்கு வந்தவர்கள் எட்டு மணிக்கு வந்த எங்களுக்கும் பனிரெண்டு மணி வந்தவர்களுக்கும் ஒரே கூலி எப்படி கொடுக்கலாம் என புகார் செய்தனர். அதற்கு எஜமான், அது என் இஷ்டம், உனக்கு என்ன கூலி கொடுப்பதாக சொன்னேனோ அதை உனக்கு கொடுத்து விட்டேன். மற்றவர்களுக்கு கொடுக்கும் கூலியை பார்க்கவும் அதை உன்னுடைய கூலியோடு ஒப்பிடுவதோ உனக்குரியதல்ல. நான் தாராள மனப்பான்மையுடன் செயல்பட்டால் நீ வன்கண்ணனாக இருக்கலாமா என்று பதில் கூறுகிறார். நமக்கு தேவையானதை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கும் போது நாம் அதில் திருப்தி அடைய கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்தவன் எவ்வளவு பெறுகிறான் என்று அறிய முற்படும் போதுதான் நமக்குள் பிரச்சனை உருவாக ஆரம்பிக்கிறது. பிறனுடைய சம்பளத்தை அறிந்து கொள்வதால் நமக்கு என்ன பயன்? அவன் சம்பளம் குறைவாக இருந்தால் நமக்கு பெருமை வரும், கூடுதலாக இருந்தால் பொறாமை வரும். ஆம், ஏதாவது ஒரு ஆமை நமக்குள் வருவது நிச்சயம். ஆகவே அறியாமல் இருப்பது நல்லது. இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான நாம் பிறருடைய வாழ்வை எட்டி பார்த்து அவர்களோடு ஒப்பிட்டு அதன் மூலம் வரும் ஏக்கத்தையும் கவலையும் சோர்வையும் நீக்குவதற்கு தீர்மானிப்போம். அயலானை ஆண்டவர் ஆசிர்வதிப்பாரானால் ஆண்டவரை துதிக்க கற்றுக்கொள்வோம். பொறாமை கொண்டு எரிச்சல் அடைய வேண்டாம். நமக்கு எதை வாக்களித்திருக்கிறாரோ அதை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள்வோம். ஒவ்வொருவருக்கும் என்ன ஆசீர்வாதம் கொடுக்க வேண்டும், எந்த அளவிற்கு கொடுக்க வேண்டும், எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் அறிந்திருக்கிறார். ஏனெனில் ஆண்டவர் பட்சபாதம் பார்க்கிற தேவன் அல்ல, அவர் நீதியுள்ளவர். நம் கண்களை மூடி நம்ம செபிக்கலாமா?
எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் நல்ல தகப்பனே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கும் ஆசீர்வாதங்களுக்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். பிறருடைய வாழ்வையும் ஆசீர்வாதங்களையும் நினைத்து அவற்றை நாங்கள் இச்சியாதபடி போதும் என்ற மனதோடு நீர் எங்களுக்கென்று கொடுத்திருக்கும் ஆசீர்வாதங்களை மகிழ்ச்சியோடு அனுபவிக்க எங்களுக்கு உணர்த்தும், கற்றுத்தாரும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.